அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic Dawah. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic Dawah. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் அல்லாஹத்தால பரக்கத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு சின்ன துவாவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். யாருமே கேள்விப்படாத இன்னும் ஹதீஸில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த துவா தான் இன்ஷா அல்லாஹ். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிமிடத்தில் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹத்தால ஒப்புக்கொள்ளக்கூடிய, இன்னும் நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய ஒரு சிறந்த துவானே சொல்லலாம். அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ் புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹத்தால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த துன்யாவில் மனிதர்களாக நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு கவலைகள், சோகங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மனசை போட்டு கவலையாக்கிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து அல்லாஹத்தில் நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் குறிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்னும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்கு அவசியமான பொருளாதார தொடர்பான செல்வத்தில் அல்லாஹத்தால பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் தொழிலில் வியாபாரத்தில் அல்லாஹத்தில் பரக்கத்தை கொடுக்குறான். இப்போ நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் நஷ்டம் இல்லாமல் நல்ல முறையில் நடக்கணும், அல்லாஹத்தாலாவினுடைய விருப்பத்தோட திரு பொருத்தத்தோட இன்னும் ஹலாலான முறையில் நல்ல பரக்கத்தோடு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் நினப்போம் இல்லையா? அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நமக்கு தேவையுடையவங்களாக தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஆனால் அல்லாஹத்தால தேவையற்றவன். நம்ம தேவையுள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் இடத்துல கையேந்தி கேட்கும்போது அல்லாஹத்தால அதை கொடுக்காம இருக்கிறதில்ல. இன்னும் நம்மள நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அதாவது நிறைய சகோதர சகோதரிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, தலைக்கு மீறி போயிடுச்சு என்னுடைய கடன் பிரச்சனை, எவ்வளோ பெரிய தொகை இருக்குன்னு என்னால் வெளியவே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பெரிய தொகையளவு கடன் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் மனசார கஷ்டப்பட்டு ரொம்பவே வந்து அந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்களாக நம்மள நிறைய பேர் இருக்கோம்.
அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹத்தாலா நம்மளை பாதுகாத்து அந்த கடனை நல்ல முறையில் அடைச்சி இன்னும் கடனிலிருந்து அல்லாஹத்தாலா நம்ம எல்லாரையும் பாதுகாத்து நமக்கு செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவா தான். இன்னும் சொல்லப்போனால் இது எந்த அளவுக்கு சிறப்புனா இந்த ஒரு துவா உஹது மலையளவு தங்கத்தில் நீங்கள் கடன் வச்சுருந்தாலும் அந்த கடனை அல்லாஹத்தாலா அடைப்பான். இன்னும் சொல்லப்போனால் செல்வத்தில் அல்லாஹத்தாலா பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் பல நபிமார்கள் பல சஹாபாக்கள் ஓதிய ஒரு துவாவாகவும் இந்த ஒரு துவா இருக்குது. இந்த ஒரு துவாவை ஓதுறது மூலமாக அல்லாஹத்தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை நீக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வார்த்தை கடன் அப்படிங்கிற வார்த்தை நாளை மறுமை வரைக்கும் நம்ம கியாமத் நாள் வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த கடனுன்ற பிரச்சனையே நமக்கு வராது. அந்தளவுக்கு அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை பாதுகாக்கிறான். கடனுக்கு மேலே கடனாக தான் இருக்குது, சம்பாத்தியம் எல்லாம் கடனுக்கே போயிடுது, வருமானம் பத்தலை, இன்னும் ஏதாவது ஒரு விஷயம் இப்படின்னு நம்ம கடன் வந்து அதிகமாகிட்டே இருக்குது, நமக்கு அடுத்தடுத்து ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மள நிறைய பேர் வந்து புலம்புவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு எண்டு வரணும், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா இன்ஷால்லா நம்ம ஒவ்வொருத்தரும் நினைப்போம் அல்லாஹத்தாலா நமக்கு பரக்கத்தை அள்ளி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த துவா தான் இந்த துவா. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு தடவை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபைக்கு போயிட்டு வரையில இந்த ஒரு துவாவை கற்றுட்டு வராங்க. இதை வந்து நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கற்றுக் கொடுத்ததாக நமக்கு ஹதீஸ் நூல்களில் பைஹகி அப்படிங்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்படுது. மாஷா அல்லாஹ், உங்களில் ஒவ்வொருத்தருமே இந்த ஒரு துவாவை ஓதி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உஹது மலையளவு கடன் இருந்தாலும் தங்கத்தில் அல்லாஹத்தால அந்த கடனை அடைச்சிடுவான். உஹது மலை அப்படிங்கிறது அந்த அளவு வந்து பெருசு. அப்படிப்பட்ட அந்த மலையளவு தங்கம் வந்து உங்கள்கிட்ட அந்த கடனாக இருக்குது அப்படின்னாலும் அதை அடைச்சிருவான் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்குறுதி கொடுத்த ஒரு சிறந்த துவா தான் இந்த துவா. அதாவது ஐஷா ரலி அல்லாஹ் அன்ஹா அவங்க வந்து அஸ்மா ரலி அல்லாஹ் அன்ஹா அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா மூன்று வெள்ளி ஏழு தங்க காசு வந்து கடனாக வாங்குறாங்க. அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஆயிஷா ரலி அல்லாஹ் அன்ஹா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபுபக்கர் சித்திக் ரலி அல்லாஹ் அன்ஹா அவங்க வந்து இதை இந்த ஒரு துவாவை நீங்கள் வளமையாக ஓதி அல்லாஹிடத்தில் உதவி தேடுங்க, கண்டிப்பாக அல்லாஹத்தால உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலி அல்லாஹ் அன்ஹா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிஷா நாயகி வந்து அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திக்கும் போது என் மீது உள்ள கடனை அல்லாஹத்தாலா போக்கிட்டான், அதாவது முப்பது பவுன் தங்க சங்கிலி என்னுடைய சகோதரர் மகளுக்கு செஞ்சு போடுற அளவுக்கு அல்லாஹத்தாலா எனக்கு செழிப்பை கொடுத்துட்டான் செல்வத்தில் அப்படின்னு சொல்லி அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாஷா அல்லாஹ், இப்படிப்பட்ட கடனையும் அடைத்து அல்லாஹத்தாலா செல்வத்திலையும் பரக்கத்தை கொடுத்துருக்கானா, இது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு பாருங்க. இன்னும் காபுல் ரஹ்வார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, எவர் இந்த ஒரு துவாவை ஓதுறாங்களோ அவங்களுடைய கடனை அல்லாஹத்தாலா நிறைவேற்றுறான், இன்னும் எதிரியை விட்டும் அல்லாஹத்தாலா பாதுகாக்கிறான். இன்னும் இந்த ஒரு துவா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த தௌராத் வேதத்தில் அல்லாஹத்தாலா சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இந்த ஒரு துவா இடம்பெறுது அப்படின்னு சொல்லி.
இந்த ஒரு துவாவை நம்ம பொருளுணர்ந்து ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹத்தாலா கபூலாக்குறோம். இன்னும் நிறைய பேர் பலனடைஞ்ச ஒரு துவானே சொல்லலாம். அந்த துவாவை இப்போ நம்ம பார்த்துடலாம். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி வகாஷிஃபல் கம்மி வ முஜீப தஅவத்தில் முல்தர்ரீன ரஹ்மான துன்யா வல் ஆஹிரதி வ ரஹீமஹுமா இர்ஹம்னி யௌமர் ரஹ்மா வாசிஅத்தன் துகுனீனி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். ரொம்ப ரொம்ப இலகுவான துவா. இந்த ஒரு துவாவை நீங்கள் பார்த்தும் கூட தினமும் ஒரு மூன்று முறை நீங்கள் ஓதுனீங்கனாலே அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எது தேவையோ அல்லாஹத்தாலா அந்த தேவையை பூர்த்தி செய்வான். இந்த ஒரு துவாவில் எல்லாமே அடங்கும். இதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கவலைகளை துக்கத்தை துக்கங்களை நீக்குபவனே அப்படின்னா கவலை அப்படின்னாலே உடல் சம்மந்தப்பட்ட, மனசு சம்மந்தப்பட்ட, இன்னும் வாழ்க்கை இப்படின்னு எல்லாவற்றினுடைய கவலையும் அடங்கும். நோய், பிடிக்காத விஷயங்கள் நடந்தாலும் இல்லை ஒரு விஷயத்தை நம்ம இழந்தாலும் இப்படி எல்லா கவலையுமே அடங்கும். கவலைகளை நீக்குபவனே, துக்கங்களை நீக்குபவனே, உச்சக்கட்ட கவலை, அதாவது ஒருவர் நம்ம சொந்தக்காரங்களில் யாராவது மௌத்தாயிட்டாலோ அல்லது பெற்றோர்களில் யாராவது மௌத்தாயிட்டாலோ அதை மீள முடியாது. அந்த துக்கத்துலேருந்து நம்மளால் மீள முடியாது. அப்படிப்பட்ட துக்கங்களை நீக்குபவனே, ஏழைகளுடைய இன்னும் தேவைப்படுபவர்களுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிப்பவனே. மாஷா அல்லாஹ், அல்லாஹினுடைய இஸ்மு இதில் இருக்குது. இம்மை மறுமையின் கருணையாளனே, எங்கள் மீது இந்த இரண்டு உலகத்திலும் வந்து உன்னுடைய கருணையை எங்களுக்கு நீ பொழி ரஹ்மானே. அல்லாஹாலாவினுடைய அருள் ரஹ்மத் இருந்தாலே போதும், நம்ம நாளை மறுமையில் சொர்க்கத்தை கூட அடைஞ்சிடலாம். ஏன்னா நம்மள்ட்ட அமல்கள் இல்லாட்டியும் அல்லாஹினுடைய ஒரு ரஹ்மத்தான ஒரு பார்வை நம்ம மேலே பட்டாலே நாளை மறுமையில் அல்லாஹாலா நமக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குவான். ஆனால் அல்லாஹாலாவினுடைய அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம எல்லாருமே நஷ்டவாளி தான். அவுது பில்லா. அல்லாஹாலா நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும். அதனால அல்லாஹினுடைய ரஹ்மத்துக்காக வேண்டி அதிகமாக துஆ செய்யுங்க. இன்னும் உன்னுடைய கருணையை எங்களுக்கு போதுமானதாக்கி விடு ரஹ்மானே. மற்றவர்களிடத்தில் உதவி தேடக்கூடியவர்களிடமிருந்தும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்துரு ரஹ்மானே. உன்னுடைய கருணையை எதிர்பார்த்து வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடு ரஹ்மானே அப்படிங்கிறதா இதனுடைய பொருளை. மாஷா அல்லாஹ். இதை நம்ம எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை தினமும் ஃபஜரில் ஃபஜரை தொழுது முடிச்சுட்டு இதை இந்த ஒரு துவாவை மூன்று முறை ஓதுங்க. ஃபஜர் வக்து எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க அசரை தொழுது முடிச்சுட்டு தினமும் இந்த ஒரு துவாவை நீங்கள் மூன்று முறை ஓதி சஜிதால துவா கேட்டாலே அல்லாஹத்தாலா அந்த துவாவை கபூலாக்குறான். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இன்னும் அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த துவா. ஓதிட்டு இப்படி துவா செய்யுங்க. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தை கொண்டு கேட்கிறேன் ரஹ்மானே, உன்னுடைய ரஹமத்தான பார்வையை கொண்டு இன்னும் உன்னுடைய இந்த துவாவின் பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் என்னுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி ரஹ்மானே, என்னுடைய கடன் பிரச்சனையை அடைத்து விடு ரஹ்மானே, என்னுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை கொடு ரஹ்மானே, மனசில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கு ரஹ்மானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி சஜிதால துவா கேட்டு பாருங்க. அந்த துவாவை அல்லாஹத்தாலா கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை நீங்கள் பார்த்து தினமும் மூன்று முறை ஓதுனாலே போதும், அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச காரியங்களில் வெற்றியை கொடுப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ்.
கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இதன் மூலம் அல்லாஹ் தஆலா உதவி செஞ்சிட்டான் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கப்ரு வரைக்கும் கிடைக்கும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் நன்மை நியத்துச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.